இந்த வீடியோவில் வந்து நாங்கள் சுலபமாக எப்படி பிரெஞ்சில் வசனங்கள் அமைக்கிறது என்றதை நாங்கள் கற்றுக்கொள்ள போகிறோம். ஓகே, அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வசனங்கள் அமைக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ சில சொற்கள் தெரியும், ஆனால் அந்த சரியான வசன அமைப்பு உங்களுக்கு தெரியாட்டி இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு இது மிகவும் உதவியாக இருக்கும். வாங்கள் தமிழில். ஓகே, அப்போ இன்றைக்கு நாங்கள் முக்கியமாக பார்க்க போகிற ஒரு வினைச்சொல் என்று பார்த்தீங்கன்னா அலே. அலே என்றால் செல்லுதல். ஓகே, செல்றது, போதல், அலே. ஓகே, இப்போ இந்த அலே என்ற வினைச்சொல்லுடைய நிகழ்கால உருமாற்றம், அதாவது உருமாற்றம் என்றால் கான்ஜுகேஷன். ஓகே, இப்போ நான் செல்லுதல் என்றது அப்போ நான் செல்கிறேன், நீ செல்கிறாய் என்ற மாதிரி மாறும். ஓகே, அப்போ அந்த நிகழ்கால உருமாற்றத்தை வச்சு கொண்டுதான் நாங்கள் இன்றைக்கு வசனங்களை நாங்கள் பார்க்க போகிறோம். ஓகே, அப்போ உங்களுக்கு இந்த நிகழ் கான்ஜுகேஷன் உங்களுக்கு பிரச்சனை என்றால் அதுக்காகத்தான் நான் உங்களுக்கு இங்கே கொடுத்திருக்கிறேன் நிகழ்கால உருமாற்றம் அலே என்ற வினை சொல்லுடைய. ஓகே, வாழ அப்ப அதை நாங்கள் முதலில் பார்ப்போம். நான் போகிறேன் இல்லை நான் செல்கிறேன். Je vais. Je vais. நீ செல்கிறாய். Tu vas. Tu vas. அவன் செல்கிறான். Il va. அவள் செல்கிறாள். Elle va. நாம் செல்கிறோம், நாம் போகிறோம். On va. On va. நாங்கள் போகிறோம். Nous allons. Nous allons. நீங்கள் போகிறீர்கள். Vous allez. Vous allez. அவர்கள் போகிறார்கள். Ils vont. Ils vont. அவள்கள் போகிறார்கள். Elles vont. Elles vont. Okay, இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மெய் எழுத்துக்கள் கடைசியாக வரும்பொழுது நாங்கள் உச்சரிக்க மாட்டோம். ஓகே, அதனால கடைசிக்கு எல் வோன், ஒரு நாளும் வோன் தண்டு வாசிக்காதீங்க. ஓகே, அப்படி இல்லை, இல் வோன் எல் வோன். ஓகே, பாலா. அப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ அலே என்ற வினைச்சொல்லுடைய நிகழ்கால உருமாற்றம், நிகழ்கால கான்ஜுகேஷன் இப்படித்தான். நிகழ்காலம் என்றால் Présent. Bala. Okay, ஏன் அப்போ அதனுடைய கான்ஜுகேஷன் பார்த்துட்டோம். அடுத்து இப்போ நாங்கள் எப்படி வசனங்கள் அமைக்கிறது என்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். ஓகே, அப்போ நாங்கள் அந்த வசனங்கள் அமைக்கிறத பார்க்கறத முதல் முக்கியமாக ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் பிரெஞ்சில் ஒவ்வொரு வசனங்கள் அமைக்கணும். அப்போ எங்களுக்கு அதுக்குன்னு சில ஒரு வரிசை ஒன்று இருக்கு. ஓகே, இப்போ எப்பொழுதுமே அந்த வரிசையை தான் நாங்கள் பின்தொடர வேண்டும். ஓகே, இந்த உதாரணத்தை பார்ப்போம். ஓகே, இப்போ இங்கே தமிழில் எழுதியிருக்கு பார்த்தீங்கன்னா துசி உணவகத்திற்கு செல்கிறான்.
துசி உணவகத்திற்கு செல்கிறான், போகிறான். ஓகே, வாழ. அப்ப இதை வந்து நாங்கள் சின்ன வயசுல நாங்கள் படிச்சிருப்போம். இப்போ தமிழ்ல ஒரு வசனம் ஒன்று அமைக்கணும் என்றால் நாங்கள் சொல்லணும். ஓகே, இப்போ முதல் வந்து துசி என்றது என்னது? ஒரு எழுவாய். அதற்கு பிறகு உணவகத்திற்கு என்றது செய்யப்படும் பொருள். போகிறான் என்றது என்னது? பயனிலை, அது வினைச்சொல். ஓகே, இதை வந்து நாங்கள் பிரெஞ்சுக்கு இந்த வசனத்தை நாங்கள் மாற்றி எழுதணும் என்றால் துசி அதே போல வரும், துசி துசி. ஓகே, அடுத்தது உணவகத்திற்கு. உணவகத்திற்குன்றது வந்து நாங்கள் அதற்கு அடுத்தது வராது. ஓகே, அப்ப துசி உணவகத்திற்கு செல்கிறான் என்றதை வந்து நாங்கள் பிரெஞ்சில் துசி வா au restaurant தான் நாங்கள் சொல்லணும். ஓகே, இப்ப துசி செல்கிறான் உணவகத்திற்கு. ஓகே, பிரெஞ்சில் வரிசை இப்போ இப்படித்தான் எப்பவுமே. அதுவும் கவனமா நீங்கள் கட்டாயம் விளங்கிக் கொள்ள வேண்டியது. ஓகே, தமிழை போலவே பிரெஞ்சுக்கு நாங்கள் அப்படியே எழுதக்கூடாது. இப்போ துசி செல்கிறான் உணவகத்திற்கு, துசி வா au restaurant. D'accord? Voilà, அப்ப இந்த வரிசையை தான் நாங்கள் பிரெஞ்சில் வந்து Sujet, verbe, complément என்று அழைப்பது. ஓகே, Sujet என்றால் எழுவாய், verbe என்றால் பயனிலை, complément செயல்படுபொருள். Okay, Tusi va au restaurant, sujet, verbe, complément. Okay, பிரெஞ்சில் இருக்கிற எல்லா வசனங்களும் இதே போல தான் நாங்கள் அமைக்க வேண்டும். ஓகே, அப்போ அந்த Sujet, verbe, complément உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நான் நம்புறேன். ஓகே, இப்போ நாங்கள் இப்போதைக்கு என்ன பார்த்துட்டோம்? நாங்கள் வந்து இந்த aller என்ற வினைச்சொல்லுடைய நிகழ்கால உருமாற்றம் பார்த்துட்டோம். அதோட அந்த பிரெஞ்சில் அந்த வசன அமைப்பு வரிசை எப்படி என்று நாங்கள் பார்த்துட்டோம். ஓகே, இப்போ நாங்கள் இந்த பார்த்தீங்கன்னா நான் சில வசனங்கள் தமிழில் கொடுத்திருக்கிறேன். இதை நாங்கள் எப்படி பிரெஞ்சுக்கு மாத்துறது என்று நாங்கள் பார்க்க போறோம். அப்ப முதல் வசனம், அப்ப நான் மெட்ரோவில் வேலைக்கு செல்கிறேன். ஓகே, இப்ப நான் மெட்ரோவில் வேலைக்கு செல்கிறேன். ஓகே, அப்ப முதல்ல நான், நான் என்ற எப்படி சொல்றோம் பிரெஞ்சில்? Je, நான் je. Okay, je. Okay, அதற்கு பிறகு என்னென்னு வரும்? Sujet ஞாபகம் வச்சுக்கொள்வோம், Sujet, verbe, complément. Okay, அப்ப இந்த வசனத்துல இது verbe, நான் மெட்ரோவில் வேலைக்கு செல்கிறேன் என்றதுல எது வினைச்சொல்? செல்கிறேன். ஓகே, வாலா, செல்கிறேன், அதான் வினைச்சொல். அப்ப நான் செல்கிறேன் தான் நாங்கள் சொல்றோம் பிரெஞ்சில். ஓகே, இப்ப நான் செல்கிறேன் வேலைக்கு மெட்ரோவில். ஓகே, ஹலோ, அப்ப நான் செல்கிறேன், je vais பார்த்து நாங்கள் இந்த aller என்ற வினைச்சொல் ஒரு மாற்றம் பார்த்து நாங்கள். அப்ப je vais, je vais எங்க போகிறேன்? வேலைக்கு போறேன். Je vais au travail. எப்படி போறேன்? மெட்ரோவில். ஓகே, இப்ப மெட்ரோவில் கடைசியா வரும். இப்ப je vais au travail en métro.
Je vais au travail en métro. Okay, voilà, métro இறுதியாக வரும். விளங்குதா இருந்தது? Je vais au travail en métro. அடுத்த வசனம் பார்ப்போம். அவர்கள் இத்தாலிக்கு போகிறார்கள். ஃபசில். ஓகே, அவர்கள் இத்தாலிக்கு போகிறார்கள். ஓகே, அப்ப அவர்கள் என்று சொல்றது இல் போகிறார்கள், vont இத்தாலிக்கு. ஓகே, இத்தாலி இத்தாலி தான் பிரெஞ்சிலையும் இந்த இக்கு என்றதுக்காக நாங்கள் en சேர்க்கிறோம். அப்ப ils vont en Italie, அவர்கள் இத்தாலிக்கு செல்கிறார்கள். Ils vont en Italie. Voilà. Facile, non? அடுத்த வசனம், அவர்கள் மருத்துவரிடம் செல்கிறார்கள். ஓகே, மருத்துவரிடம் என்றால் மருத்துவருடைய அலுவலகத்துக்கு செல்கிறார்கள். ஓகே, அவர்கள் மருத்துவருடைய அலுவலகத்திற்கு செல்கிறார்கள். ஓகே, அப்ப அப்ப அவர்கள் மருத்துவர் அலுவலகத்துக்கு செல்கிறார்கள். அப்ப அவர்கள் செல்கிறார்கள். ஓகே, அவர்கள் செல்கிறார்கள். எங்கே செல்கிறார்கள்? மருத்துவருடைய அலுவலகத்திற்கு. ஓகே, மருத்துவருடைய அலுவலகத்திற்கு. அப்ப அந்த மருத்துவருடைய அலுவலகத்தை வந்து நாங்கள் பிரெஞ்சில் ஷே என்று முன்னுக்கு சேர்க்கணும். ஒரு ஆளுடைய அலுவலகம் என்று சொல்லிக்கல, ஒரு ஆளுடைய அலுவலகம், ஒரு ஆளுடைய இடம், ஒரு ஆளுடைய வீடு என்றதுக்கு நாங்கள் ஷே என்ற ஒரு இணைப்பு சொல் ஒன்று இருக்கு பிரெஞ்சில். ஓகே, அப்ப அப்ப அவர்கள் மருத்துவருடைய அலுவலகத்துக்கு செல்கிறார்கள். Ils vont chez le médecin. Ils vont chez le médecin. அடுத்த வசனம் பார்ப்போம். இப்ப அவள் பேக்கரிக்கு செல்கிறாள். அதை எப்படி சொல்றது? அப்ப அவள் எல் செல்கிறாள் வா பேக்கரிக்கு à la boulangerie. Elle va à la boulangerie. சனிக்கிழமை நாங்கள் சந்தைக்கு செல்கிறோம். சனிக்கிழமை நாளை நாங்கள் சந்தைக்கு செல்கிறோம். ஓகே, அப்ப நாங்கள் செல்கிறோம், நாங்கள் செல்கிறோம்னா முதல் வரும். ஓகே, இப்ப Sujet verbe complément, n'oubliez pas. நாங்கள் செல்கிறோம், நாங்கள் செல்கிறோம். Nous allons. எங்கே செல்கிறோம்? சந்தைக்கு. Nous allons au marché samedi. Okay, nous allons au marché samedi. இதுல இன்னொன்று நீங்கள் கவனிக்கணும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிரெஞ்சில் இந்த வசனங்கள் அமைக்கல பார்த்தீங்கன்னா சில முன்னுரிமைகள் கொடுக்கணும் சில சில விஷயத்துக்கு. ஓகே, அப்போ அந்த முன்னுரிமை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து நாங்கள் இப்போ ஒரு ஒரே வசனத்துல ஒரு இடம் மற்றும் ஒரு காலம் ரெண்டுமே இருந்ததென்றால் நாங்கள் முன்னுரிமை எப்பொழுதுமே இடத்துக்குத்தான் கொடுக்க வேண்டும். ஓகே, முதல் உரிமை முன்னுரிமை வந்து இடத்துக்கு, அதற்கு பிறகுதான் காலத்திற்கு. ஓகே, அப்ப நாங்கள் நாங்கள் வசனம் என்ன, நாங்கள் வந்து இப்படி சந்தைக்கு செல்கிறோம் சனிக்கிழமை. ஓகே, இப்ப நாங்கள் செல்கிறோம், எங்கே செல்கிறோம் என்றுதான் முதல் முன்னுரிமை. ஓகே, இப்ப நாங்கள் சந்தைக்கு செல்கிறோம். ஓகே, இப்ப nous allons au marché, அதான் முன்னுரிமை. அதற்கு பிறகுதான் காலம். Samedi. Nous allons samedi au marché என்று சொல்றது பிழை. ஓகே, அப்படி சொல்லக்கூடாது. அடுத்த வசனம் பார்ப்போம். என் அப்பா காரில் வேலைக்கு செல்கிறார். ஓகே, என் அப்பா காரில் வேலைக்கு செல்கிறார். நான் சிற்றுந்தில் மகிழுந்தில் வேலைக்கு செல்கிறார். ஓகே, ஹலோ, என்னுடைய அப்பா என்ன எப்படி சொல்றது? Mon père. Mon père. Okay, அப்ப அடுத்து என்ன சொல்லணும்? வினைச்சொல். ஓகே, அப்ப எழுவாய்க்கு பிறகு எப்பவுமே பிரெஞ்சில் வினைச்சொல் தான். இப்போ mon père va où? Mon père va, mon père va எங்கே போகிறார்? வேலைக்கு போகிறார். இப்போ mon père va au travail en voiture. Mon père va au travail en voiture. என்னுடைய அப்பா வேலைக்கு செல்கிறார் காரில். Mon père va au travail en voiture. Okay, அப்ப பாத்தீங்கன்னா வேணா நாங்கள் வசனங்கள்லாம் பார்த்து நாங்கள் ஒரு சிறிய ஒரு மாற்றம். இப்போ நாங்கள் ரெண்டு கேள்விகள் பார்ப்போம். எப்படி நாங்கள் கேள்விகள் அமைக்கிறேன்னு பார்ப்போம். ஓகே, இப்போ அதே இந்த சுலபமாக எப்படி கேள்வி அமைக்கிறேன்னு பார்ப்போம். ஓகே, அப்ப இங்க ஒரு கேள்வி ஒன்று இருக்கு. பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில் எடுக்க போகிறீர்களா? ஓகே, இப்போ இப்படி கேள்விகளா மாற்றுறது பார்த்தீங்கன்னா பெரிய கஷ்டம் இல்லை. ஒரு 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 மேஜிக் சொல் ஒன்று இருக்கு, ஒரு ஒரு மாய சொல் பார்த்தீங்கன்னா எஸ்கு. இப்போ நீங்கள் கேள்விகள் அமைக்கணும் என்றால் எஸ்கு என்ற சொல்லை நீங்கள் வசனத்துக்கு முன்னுக்கு இணைத்தால் போதும், அது ஒரு கேள்வியாக மாறிடும் பிரெஞ்சில். ஓகே, எஸ்கு எஸ்கு என்றை நீங்கள் இணைத்தீங்கன்னா போதும். ஓகே, இப்போ இந்த வசனத்தை பார்ப்போம். இப்போ நீங்கள் ரயில் எடுக்க போகிறீர்களா? இப்போ முதல்ல இதை நாங்கள் வசனம் போலவே நாங்கள் எழுதலாம். இப்போ நீங்கள் ரயில் எடுக்க போகிறீர்கள் என்ற மாதிரி எழுதலாம். ஓகே, இப்போ நீங்கள் எடுக்க போகிறீர்கள், அதை எப்படி எழுதுறது பிரெஞ்சில்? நீங்கள் வு எடுக்க போகிறீர்கள். அப்ப வூக்கு உரிய அலைக்கு என்ன வரும்? அலை என்ன சொல்லுக்கு. அப்ப அதே மாதிரி அலே ஜென்டில் முடியும். Vous allez எடுத்தல் prendre. Okay, vous allez prendre le train, ரயில் le train. Okay, voilà. இன்னொன்று நீங்கள் கவனிக்கணும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வினைச்சொல் பார்த்தீங்கன்னா ஒரு முறை நாங்கள் உருமாற்றம் செய்து விட்டோம் என்றால் அதற்கு அடுத்த வர்ற வினைச்சொல் எப்பொழுதுமே முழு வடிவத்தில் தான் வரும். ஓகே, ரெண்டு வினைச்சொல்லையும் நாங்கள் உருமாற்றம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சிறிய ஒரு சிறிய குறிப்பு அது. ஓகே, இப்போ நாங்கள் அந்த கேள்வி அமைக்கிறத பார்ப்போம். அப்ப நீங்கள் ரயில் எடுக்க போகிறீர்களா என்று சொல்றதுக்கு நாங்கள் ஒன்றும் இல்லை, அந்த எஸ்க்கு என்றதை முன்னுக்கு நாங்கள் இணைச்சு விட்டா சரி. Est-ce que vous allez prendre le train? கேள்விக்குறி. அப்படி என்றால் நீங்கள் ரயில் எடுக்க போகிறீர்களா? Est-ce que vous allez prendre le train? Okay, அவ்வளவுதான். Est-ce que vous allez prendre le train? C'est tout. D'accord? விளங்குதா? இந்த எஸ்க்கு என்றதை நாங்கள் முன்னுக்கு இணைச்சு விட்டால் அது ஒரு கேள்வியாக மாறும். Est-ce que vous allez prendre le train? Okay, இதே போல இன்னொரு ஒரு கேள்வி பார்ப்போம். நாங்கள் சினிமாவுக்கு போவோமா? நாங்கள் சினிமாவுக்கு போவோமா? ஓகே, அப்ப இதை நான் சொன்ன மாதிரி அப்ப அதே வசனத்தை முதல்ல எழுதிட்டு அதுக்கு அப்புறம் முன்னுக்கு எஸ்க்கு போட்டீங்கன்னா கேள்வி. ஓகே, இப்போ நீங்கள் விளங்கிக் கொள்ளணும், இது மட்டும் கேள்வி அமைக்கிறதுக்கு இது மட்டும் வழி இல்லை. இப்போ நீங்கள் முதல்ல இருந்து படிக்கும் பொழுது இது வந்து உங்களுக்கு ஒரு சுலபமான ஒரு வழியா இருக்கும். அதுக்கு பிறகு நீங்கள் படிச்சு கொண்டு போக போக ஓகே மற்ற வழிகளை நீங்கள் சுலபமாக கற்றுக்கொள்ளலாம். தொடக்கத்துக்கு இது ஓகே. வாழா. ஹலோ, இப்போ கேள்வி என்னது? இப்போ நாங்கள் சினிமாவுக்கு போவோமா? இப்போ முதல் நாங்கள் என்ன எழுதணும்? அப்போ இதை நாங்கள் ஒரு வசனமாக எழுதணும். நாங்கள் சினிமாவுக்கு போவோம். அப்ப நூ நூ அல்லாட்டி ஓன் ரெண்டுமே பயன்படுத்தலாம். ஓகே, வித்தியாசமா நாங்கள் இப்போ ஓன் பயன்படுத்துவோம். ஓகே, ஓன் வா, ஓக்கு ஒரு மாற்றம் வா, aller என்ற வினைச்சொல்லுக்கு. இப்போ on va au cinéma, நாங்கள் சினிமாவுக்கு போவோம். ஓகே, அப்ப அந்த எஸ்க் என்ற சொல்லை நாங்கள் முன்னுக்கு தூக்கி போட்டோம் என்றால் அது வந்து ஒரு கேள்வி, அவ்வளவுதான். ஓகே, அப்ப est-ce qu'on va au cinéma நாங்கள் சினிமாவுக்கு போவோமா? Est-ce qu'on va au cinéma? D'accord? Est-ce qu'on va au cinéma நாங்கள் சினிமாவுக்கு போவோமா என்ற அர்த்தம். Très bien. Alors அப்ப இதுல ஒரு ஒரு சிறிய ஒரு ஒரு மாற்றம் ரெண்டு பார்த்தீங்கன்னா இந்த எஸ்கு என்றதுல ஒரு நார்மலா அந்த எஸ்கு கடைசியா வர உ வந்து இதுல இல்லை. அதுக்கு என்ன காரணம் என்று பார்த்தீங்கன்னா பொதுவாக பிரெஞ்சில் ஒரு முக்கியமான ஒரு விதி ஒன்று இருக்கு, எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்ப்பீங்க. என்னென்றால் பிரெஞ்சில் வந்து ரெண்டு உயிரெழுத்துக்கள், அதாவது ரெண்டு வயல் பக்கத்து பக்கத்துல சந்திக்க கூடாது. ஓகே, அந்த காரணத்தினால நாங்கள் வந்து அந்த உ என்றதை நீக்கிவிட்டு ஒரு சிறிய ஒரு ஒரு குறி ஒன்று போட்டிருக்கிறோம். அதுக்கு பேர் அப்போஸ்ட்ரோஃப், அந்த குறிக்கு பேர். ஓகே, அதனால தான் est-ce qu'on va au cinéma என்ற மாதிரி நாங்கள் இணைச்சு வாசிப்பது உண்டு. Est-ce qu'on va au cinéma, நாங்கள் சினிமாவுக்கு போவோமா? ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சில முக்கியமான வசனங்கள் மற்றும் வந்து ரெண்டு கேள்விகளும் பார்த்து நாங்கள் இப்படி சுலபமாக நாங்கள் இந்த aller என்ற வினைச்சொல்லை வச்சு நாங்கள் அமைக்கலாம் என்றது நிகழ்காலத்தில் இந்த இந்த விளக்கம் உங்களுக்கு விளங்கியிருக்கும், எல்லாம் புரிஞ்சிருக்கும் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்கான ஒரு சிறிய ஒரு பயிற்சி, ஒரு சிறிய ஒரு இந்த வசனம் நான் ஒன்று கொடுக்குறேன். இங்கே நீங்கள் உங்களுக்கு தெரியும். இந்த வசனத்தை நீங்கள் பிரெஞ்சுக்கு எனக்கு எழுதி கொமெண்ட்ஸில் நீங்கள் எழுத போறீங்க. ஓகே, என்ன வசனம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ என்னுடைய மாமா சந்தைக்கு செல்கிறார். அவ்வளவுதான். என்னுடைய மாமா சந்தைக்கு செல்கிறார். ஓகே, அப்ப இதை எப்படி பிரெஞ்சுக்கு எழுதுறேன் எனக்கு பிரெஞ்சுக்கு எப்படி மாற்றி எழுதுறேன் எனக்கு கொமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் இது போன்ற இன்னொரு வீடியோவை நான் உங்களை சந்திக்கிறேன். ஓகே, அதுவரை நான் தீபக், இது என்னுடைய சேனல் French Kalvi. இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்றால் மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா நான் இந்த பிரெஞ்சு மொழியை எவ்வளோ எளிதாக தமிழாக்கள் கொண்டு போய் கொடுக்குறேன்றதுக்காக நான் ஒரு மின்னூலும் ஒன்று எழுதியிருக்கிறேன். ஓகே, அதில் வந்து அதன் டிஸ்கிரிப்ஷனும் நான் கீழே கொடுத்து விடுறேன். அந்த லிங்கும் நீங்கள் கீழே போய் பார்க்கலாம். நன்றி.